கொங்கு நாட்டினுடைய தேவைகளை, இங்க இருக்கிற தொழிற்சாலைகளுக்கான மிகப்பெரிய மாற்றங்களை செய்வதற்கு, மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வருவதற்கு, விமான நிலைய விரிவாக்கத்தை மேலும் பலப்படுத்துவதற்கு, இப்படி அதை தாண்டி இன்றைக்கு இருக்கிற நூற்பாலைகளும் சரி, பின்னலாடை தொழிலில் இருக்கிற சிக்கல்களை தீர்ப்பதற்கு, பருத்திக்கு ஒரு நியாயமான விலையை கொண்டு வருவதற்கு, விவசாயிகளுக்கு ஒரு நியாயமான தீர்வை மத்திய சர்க்கார் மூலமாக பெற்றுத் தருவதற்கு தொடர்ந்து கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் கொங்கு நாட்டில் உள்ள மக்களுக்காக, அவர்களுடைய பொருளாதாரத்திற்காக, அவர்களுடைய பாதுகாப்பை முன்னிறுத்தி கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி எங்களுடைய பணியை மிகச் சிறப்பாக மன நிறைவோடு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்கிற முழக்கம், மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்று இந்த நாடு சொல்லிக் கொண்டிருக்கிறது, உலக நாடுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் உரக்கச் சொல்லுவோம், மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்கிற தீர்மானத்தை வலியுறுத்தி இன்றைக்கு கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் பாஜகவினுடைய தலைமையில் இருக்கிற மோடி அரசாங்கத்தை மீண்டும் கொண்டு வருவது என்று தீர்மானித்து பாஜகவுக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை, நிபந்தனையற்ற ஆதரவை தெரிவிக்கிறோம். அதில் கொங்கு நாட்டினுடைய தேவைகளை முன்னிறுத்தி தான் அதை செய்கிறோம் என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறோம்.
கொங்குநாடு முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து சென்ற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஈஸ்வரன் அந்த கட்சியில ஒரு எம்பி எம்எல்ஏ ஆயிட்டாங்க. இப்போ வரைக்கும் எங்களுடைய கட்சி வலு இல்லை அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் உங்களை நம்பி யாரும் வரதில்லையா எப்படி?
இல்ல, கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் தற்போதைக்கு பல பிளவுகளை ஏற்படுத்தி யார் இதிலெல்லாம் தங்களை முன்னிறுத்தி இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்தி அவர்களை சுயநலவாதிகளாக மாற்றிக்கொண்டு யாரெல்லாம் சென்றார்களோ அவர்களெல்லாம் வெற்றி பெற்றிருக்கலாம். ஒரு தொகுதியை வாங்கி ஒரு எம்எல்ஏவாக ஒரு எம்பியாக ஆகி என்ன சாதித்து விட்டார்கள் என்று உங்கள் மூலமாக அவர்களிடத்தில் கேட்கிறேன். கொங்கு வேளாளர் சமுதாயத்தின் அடித்தளத்திலே அமைந்த கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் கொங்கு வேளாளர் சமுதாயத்திற்காக பெற்றுத் தருகிற அந்த இடஒதுக்கீட்டை பெற்றுத் தந்தார்களா? கல்லிறக்க அனுமதி கூறி இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது, அது நிறைவேற்றப்பட்டதா? விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காக பொறுப்பெடுத்துக் கொண்டோமா, அதை செய்துவிட்டோமா? கொங்கு வேளாளர் சமுதாயத்திலேயே எத்தனையோ ஏழை குழந்தைகள் இருக்கிற அவர்களை படிப்பதற்காக ஏதாவது இவர்கள் செய்து விட்டார்களா? இங்கிருந்து சென்றவர்கள் எல்லாவற்றையும் எங்களுடைய அருமை தலைவர் அவர்கள் இன்றைக்கு கொங்கு வேளாளர் சமுதாயத்தினுடைய அறக்கட்டளையுடைய நிர்வாகியாக இருந்து கொண்டு எத்தனையோ நல்ல காரியங்கள் இன்றைக்கு அயல் நாட்டிலே கூட மிகப்பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் வைத்துக் கொண்டு பல ஆயிரக்கணக்கான கோடிகளை இன்றைக்கு மிகப்பெரிய பொருளாதாரத்தை செய்து கொண்டிருக்கிற தலைவர் அவர்கள் அதற்காக தீர்மானித்து மிகப்பெரிய குழுவை வைத்து கொங்கு அறக்கட்டளை மூலமாக கல்வி நிறுவனங்களுக்கெல்லாம் இன்றைக்கு அதுக்கு அப்ரூவல் வாங்கி அதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் நாங்கள்
இப்படி எங்களுடைய பணி எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ ஆவது மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த மக்களுக்காக கொங்கு நாட்டில் உள்ள அனைத்து தலைவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள். கொங்கு வேளாளர் சமுதாயத்தினை அடித்தளத்திலே மலர்ந்திருந்தாலும் கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அவருடைய பாதுகாப்பை முன்னிறுத்தி தான் இன்றைக்கு இந்த இயக்கத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் தொடர்ந்து செய்வோம். நாங்கள் ஏதோ ஒரு ஜாதிய இயக்கம் அல்ல. சில துரோகிகள் அவர்கள் இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்துவதற்காக தொடர்ந்து இரட்டை நிலையை எடுத்து வேளாளர் சமுதாயத்தினுடைய அடிப்படைவாதிகளாக தங்களை முன்னிறுத்தி கொண்டு எங்களை இரண்டு விதமாகவும் சித்தரித்து அவர்கள் அவர்களுடைய அரசியல் வேலை செய்தார்களே ஒழிய, நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய மக்களுக்காக, கொங்கு நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து எங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறோம். போற்றுவார் போற்றட்டும், புலிவார் தூற்றுவார் தூற்றட்டும் என்று மக்கள் பணி செய்வதிலே எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். உறுதியோடு இருக்கிறோம். வரும் நாட்களிலே தலைவர்கள் அவர் அடிக்கடி சொல்வார்கள், வரும் நாட்கள் கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்காலம் மிக பிரகாசமாக இருக்கும். எப்பொழுதுமே சொல்லுவார், ஒரு மலை கிராமத்திற்கான வழி சென்று கொண்டிருக்கிறது. அந்த மலை கிராமத்தினுடைய வழியை ஒரு பெரிய பாறை மறைத்துக் கொண்டிருக்கிறது. அதை ஒரு பெரியவர், அந்த கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர் அந்த உளியை வைத்து உடைத்துக் கொண்டிருக்கிறார். போய்கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் நகைத்து, என்னது இந்த மலையை உடைப்பதற்கு ஒரு உளியை வைத்து உடைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்கின்ற பொழுது, இந்த பணியை துவக்கி வைக்கிற வேலையை நான் செய்கிறேன். வருகின்ற நாட்களிலே இந்த கொள்கையிலே நம்பிக்கையுடைய லட்சக்கணக்கான இளைஞர்கள் வருவார்கள். அவர்கள் இந்த பாறையை உடைத்தெடுப்பார்கள். அப்பொழுது இந்த கிராமத்திற்கான வழி மிகச்சிறியதாக மாறும். ஆகவே என்னுடைய நோக்கமெல்லாம் அந்த பாறையை உடைப்பதுதான் என்று அடிக்கடி சொல்லுவார்கள். அதற்கான சிறு பணியை துவக்கி வைக்கிறேன். முடிக்கின்ற வேலையை இந்த கொள்கையிலே நம்பிக்கை உள்ள ஏராளமான இளைஞர்கள் பட்டாளம் உலக நாடுகள் எங்கும் பறந்து கிடக்கிறது. இந்த தேர்தலிலே எங்களை பொறுத்தளவிலே நாங்கள் நல்லோரை நாடாள வைப்போம், நாகரிக அரசியலுக்கு வழிவகுப்போம் என்கிற முழக்கம் தலைவர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.